தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபிக்கு கவுண்டம்பாளையம் இந்திரா நகர் பகுதியில் உள்ள ஹனஃபி சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினரின் நலனை பாதுகாப்பதிலும் சிறுபான்மையினரின் சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக உள்ள தமிழ்நாடு சிறுபான்மை மாநில ஆணையத்தின் உறுப்பினராக கோவையைச் சேர்ந்த ஜே முகமது ரஃபிக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சமுதாய நலப்பணிகளில் ஈடுபட்டு வரும் இவர் நாட்டின் பன்முகத்தன்மையை போற்றும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் எனும் சமூக நல அமைப்பு சார்பாக மத நல்லிணக்கம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். இந்நிலையில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள முகமது ரஃபிக்கு கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள மஸ்ஜிதே நூர் மதரசயே தாருல் உலும் ஹனஃபி சுன்னத் ஜமாத் பள்ளி வாசல் நிர்வாகம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை ஜுமா தொழுகைக்கு பிறகு நடைபெற்ற பாராட்டு விழாவில் பள்ளிவாசல் நிர்வாகிகள் தலைவர் சுக்ருல்லா பாபு, முத்தவள்ளி ஜாபர் அலி, செயலாளர் தாஜ் முகமது, பொருளாளர் அப்துல்லா மற்றும் நிர்வாகிகள் லால் பாஷா, அமர்கான், மொகரூர் பாஷா, பாஷா ஷெரீப், முபீர் அகமது, ஏ நூருல்லா, ஆடிட்டர் ஜலாலுதீன் உட்பட நிர்வாகிகள் பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஜே முகமது ரஃபி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிகள் பல்சமய நல்லுறவு இயக்க மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் அபுதாகிர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இஸ்மாயில் ஹுசேன் உட்பட பலரும் உடனிருந்தனர்.